என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பால் கொழுக்கட்டை பாயாசம். இதில் வந்து வெறும் பால் அந்த கொழுக்கட்டை மட்டும் போடாமல் ஜவ்வரிசி போட்டு அருமையான முறையில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு விசேஷமான நாட்கள்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். சாதாரணமான நாட்கள்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான பால் கொழுக்கட்டை பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அரிசி மாவு, அதாவது இது வந்து ரேஷன் அரிசியில் வாங்கின மாவு, ஒரு 5-6 வாட்டி நல்லா களைஞ்சிட்டு வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரிசி மாவு இடியப்ப மாவு மாதிரி பதத்துக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கிறோம். அந்த மாவு நல்லா 5-6 வாட்டி தண்ணியில் களைஞ்சிட்டு அதை வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சி திருப்பி நம்ம அடுப்பில் வச்சு வறுத்து இடியப்பத்துக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி இடியப்பத்துக்கு வறுத்து வச்சுருக்கிற மாவு. ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம். கண்ணாடி ஜவ்வரிசி இருக்குது, அந்த கண்ணாடி ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி இருக்குது, கண்ணாடி ஜவ்வரிசி நம்ம கண்ணாடி ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். வெல்லம், பாகு வெல்லம்னு சொல்லுவாங்க அந்த வெல்லம், பசும் பால், என்ன பால், ஆவின் பால், என்ன பால் இருக்கோ அந்த பால், முந்திரி, திராட்சை, நெய். இதே நம்ம மாவு பிசைஞ்ச உடனே கரைச்சி வைக்கிறதுக்காக நம்ம இந்த மாவை ஏற்கனவே நம்ம டைம் எடுக்குங்க, வீடியோவுக்காக டைம் எடுக்குங்கிறதுக்காக மாவை நல்லா சுடுதண்ணி வச்சு பெரட்டி இது மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம். அந்த பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் திருப்பி உங்களுக்கு எப்படி பிசைகிறதுங்கிறத நான் சொல்லி காட்டுறேன். கொஞ்சம் சுக்கு பொடி, உப்பு, கொஞ்சம் ஸ்வீட்டை எடுத்து காட்டுறதுக்காக, அந்த இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சம் உப்பு. இப்போ நமக்கு குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவை எடுத்துங்க. நான் வறுத்த மாவை இந்த பாருங்கள், இதில் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அளந்து எடுத்துக்கங்க. நான் இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஆல்ரெடி இதை பிசைஞ்சு உங்கள் வீடியோவில் காட்டுறதுக்காக நான் உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு பிசைஞ்சு காட்டுறதுக்காக நான் இதில் ஒரு கப்பு போடுறேன். இதில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குங்க. சும்மா கொஞ்சம், ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த பாருங்க, நல்லா கொதிக்கிற தண்ணி, நல்லா மல மல மலன்னு கொதித்த தண்ணி. அடுப்பில் ஆல்ரெடி நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். இந்த கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து பாருங்கள், ஒரு கப்பு ஊற்றணும்னா 1.5 கப்பு. இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கோம். 1.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். அந்த மாவில் இப்போ 1.5 கப்பு தண்ணி பாருங்கள், இதிலே அளந்து நான் இதிலே ஊற்றுறேன். சுடு தண்ணி கொதிக்க வைக்க சுடு தண்ணி 1.5 கப்பு. பாருங்கள், இதில் ஊற்றுறேன். ஒரு கப்பு ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு அரை கப்பும் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றி பார்த்துக்கிட்டு நம்ம திருப்பி அரை கப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், டீ கிண்டுறேன். இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கைவிடாமல் கிளறி கிண்டிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா அப்படியே ஒன்றா சேர்த்துட்டு, ஏன்னா சுடும், நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே, அப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி மூடி வச்சுருவோம். இப்போ இந்த மாவு ஒரு 5-6 நிமிஷம் நல்லா சுடு தண்ணி வச்சு நம்ம அப்படியே செட் பண்ணி வச்சோம், ஊறிடுச்சு. இதை பாருங்கள், அப்படி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு 2 கையை சுத்தமாக்கிட்டு இதை பாருங்கள், லைட்டாக பால் மாதிரியும் உருட்டலாம், பால் மாதிரியும் உருட்டிக்கோங்க. இப்படி தட்டை மாதிரியும் உருட்டிக்கலாம். இப்படி லைட்டாக தட்டி இப்படி தட்டை வடிவத்துலேயும் தட்டி தட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ஆல்ரெடி நேரம் எடுக்கணும், வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஆகுங்கிறதுக்காக இதையெல்லாம் நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ இதே மாவில் பிசைஞ்ச மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றணும். அதுக்காக கொஞ்சம் மாவு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இதை கரைச்சி நம்ம ஊற்றணும். அந்த கொழுக்கட்டை பாயாசம் காய்ச்சும் போது மாவு கரைசல் கொஞ்சம் ஊற்றணும். அதுக்காக இதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு, நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த பாய் வீட்டு மசாலா, பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மீன் மசாலா, குழம்பு மசாலா, சாம்பார் மசாலா, 65 மசாலா, மொத்தம் 8 மசாலா இப்போ நம்ம போட்டிருக்கோம். இப்போ நல்லபடியாக சொந்தமாக நம்மளே ரொம்ப பொறுமையாக நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நல்லா தேர்ந்தெடுத்து வறுத்து அரைச்சிருக்கோம். ஒரு வாட்டி நீங்கள் வாங்குங்க, மறுவாட்டி நீங்கள் அதை தேடி கேட்கணும். அதுக்கு உள்ள எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுங்கிறத காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்கள்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கொரியரில் அனுப்பி வைக்கணும், கொரியர் அனுப்பி வச்சிடலாம். ஒன்றும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா, வேர்ல்டுக்கு எங்கள் வெளிநாட்டுக்கு கேட்டாலும் நம்ம அனுப்பிச்சி வைக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுவோம். இதில் தான் நம்ம கொழுக்கட்டை பாயசம் காய்ச்ச போகிறோம். அதுக்காக நல்லா வாயகந்த நல்லா கொஞ்சம் உயரமான, ஏன்னா தெரிக்கும், பபுள் டப்பு டப்புன்னு தெரிக்கும். அதுக்காக நல்லா உயரமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பாயசம் காய்ச்சறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் ஜவ்வரிசி வேக போட போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி சுட வச்சுருக்கோம். அந்த சுட வச்ச தண்ணியில் இந்த பாருங்கள், ஒரு 50 கிராம் இல்லை ஒரு 100 கிராமுக்குள்ளே உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஜவ்வரிசி. நான் இப்போ ஒரு 50 கிராம் ஜவ்வரிசி, ஊற வச்ச ஜவ்வரிசி, நம்ம ஒரு 2-3 மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்ச கண்ணாடி ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி இருக்குது, கண்ணாடி ஜவ்வரிசி. நம்ம கண்ணாடி ஜவ்வரிசி பயன்படுத்தினா நல்லா முத்து முத்தாக பாயாசத்துக்கு நல்லா தெரியும். அந்த கண்ணாடி ஜவ்வரிசி ஒரு 50 கிராம் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சைடில் பாகு வெல்லம் காய்ச்ச போகிறோம். அதுக்காக ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். இல்லை பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டோம். அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இது பாயாசம், அதனால் தண்ணி ஒன்றும் பயப்பட வேண்டாம். இது அளவு தண்ணிலாம் ஒன்றும் இல்லை, வெல்லம் கரையிற அளவுக்கு. நம்ம 3/4 கிலோ மாவு எடுத்திருக்கோம். 3/4 கிலோ அளவு, 3/4 கிலோ அளவில் இந்த தட்டை, இந்த கொழுக்கட்டை உருண்டை உருண்டையாக தட்டை தட்டையாக எல்லாம் நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த 3/4 கிலோவுக்கு 3/4 கிலோ பாகு வெல்லம், 3/4 கிலோவுக்கு 3/4 கிலோ பாகு வெல்லம், 1க்கு 1, 3/4 கிலோ பாகு வெல்லம் இதில் சேர்த்து இது மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கோம். பாகு ரெடி பண்ணி வடிகட்டி எடுக்க போகிறோம். தண்ணியில் இதில் அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்கள், இந்த வெல்லம் மூழ்கி கரையிற வரைக்கும் கரைஞ்சி, ஏன்னா அதில் மண்ணுக்குன்னு இருக்கும். அதுக்காக நல்லா ஒரு கொதி வந்தவுடனே இந்த வெள்ளமெல்லாம் கரைஞ்ச உடனே ஒரு வடிகட்டியில் வடிகட்டி நம்ம கொழுக்கட்டை பாயாசத்தில் சேர்க்கறதுக்காக தான் செய்கிறோம். இது அப்படியே சூடாகி கரையட்டும். ஜவ்வரிசி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். அந்த ஜவ்வரிசி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். பால்லேயே அந்த ஜவ்வரிசி சேர்ந்து வேகட்டும்.
வெல்லம் நம்ம முழுசு முழுசாக போட்டோம்ல, அந்த வெல்லம் எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா கொதிக்குது, எல்லா வெல்லமும் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம தீயை சிம் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுருவோம். ஏன்னா அப்படியே செட் ஆனோடனே கீழே அந்த மண்ணெல்லாம் கீழே போயிடும். கொஞ்சம் வடிகட்டி அப்புறமா எடுத்து வடிகட்டி நம்ம ஊற்றிக்கிடுவோம். இந்த சைடில் பால் ஊற்றி ஜவ்வரிசி வெந்துக்கிட்டு இருக்கு. வெல்லம் காய்ச்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ அடுத்து ஒரு வானொலி காய வச்சு முந்திரியும் திராட்சையும் வறுத்துக்கிடுவோம். அதுக்கு தேவையான நெய் ஊற்றிங்க. ரொம்ப தேவையில்லை, கொஞ்சம் நெய் ஊற்றிங்க, ரொம்ப தேவையில்லை. ஏன்னா அது மிச்சம் இருக்கிறத அந்த பாயசத்தில் தான் ஊற்ற போகிறோம். தீ மிதமான தீயில் தான் வச்சுருக்கோம், ரொம்ப மீடியமான தீயில் வச்சுருக்கோம். ஏன்னா முந்திரி வறுக்க போகிறோம். தீயில் எண்ணெய் அதிகம் காஞ்சிருச்சுன்னா முந்திரி போட்டோன்னே தீஞ்சிரும். அதுக்காக மிதமான தீயில வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த முந்திரி கலர் மாதிரி வரப்போகுது. இந்த டைமில் கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி திராட்சையும் முந்திரியும் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி 10 ரூபாய்க்கு வாங்கி போடுங்க, 20 ரூபாய்க்கு வாங்கி போடுங்க, 25 கிராம் போடுங்க. அவங்கவுங்க வசதியை பொறுத்து தேவைக்கு தகுந்த மாதிரி அதுலேயே பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். திராட்சை பழம் உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக அப்படியே உருண்டையாக மாறுது பாருங்கள். அந்த மாதிரி உருண்டையாக வரும், பபுள் மாதிரி பலூன் மாதிரி உப்பி உப்பி வரும். அப்போ தீயை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டிலேயே இதை அப்படியே வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். இந்த நெய்யோடு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், பாலும் ஜவ்வரிசியும் நல்லா கலந்து ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்துருச்சு. அதே கண்ணு கண்ணாக தெரியுது பாருங்கள், அந்த கண்ணாடி மாதிரி ஜவ்வரிசி கண்ணு கண்ணாக தெரியுது, நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம உருட்டி வச்சோம் பார்த்தீங்களா உருண்டை, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கிண்டக்கூடாது, அப்படியே நல்லா அப்படி பூ போல் கொஞ்ச நேரம் நல்லா தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு பிசையும் போது கொஞ்சம் மாவு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கரைச்சிக்கணும். நல்லா டைல்யூட்டாக கரைச்சிக்கணும். கரைச்சாதான் நம்ம இந்த மாவில் கரைச்சி அந்த பாயாசம் கொழக்கட்டையில் ஊற்றணும். அதுக்கு நல்லா அப்படியே கரைச்சிக்கணும். கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க.
இது நல்லா அந்த உருண்டை கொதிக்கிறதுல நல்லா வேகணும். அதுக்காக தீயை மீடியமான தீயில வச்சு, ஹையில் வச்சு இதை கொதிக்க விட்டால் கரைஞ்சிரும். அதுக்காக கொஞ்சம் மீடியமான தீயில வச்சு அதில் அப்படியே வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ தீக்கு இந்த பாயசத்துக்கு கொஞ்சம் தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துங்க. ஏன்னா நம்ம வெள்ளைப்பாகு வேறு சேர்க்க போகிறோம். அதுக்காக இப்போவே கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன் உயரமான சட்டி வச்சு காய்ச்சணும்னு சொன்னால், அதை பாருங்கள், பால் ஊற்றணுன்னா பொங்கி வரும். பொங்கி நல்லா மேலே வரைக்கும் வரும். தீயை இறக்கிடணும். சிம்மில் வச்சு பொங்கும் போது தீயை சிம்மில் ஆக்கிக்குங்க. பாருங்கள், அப்படியே நல்லா பொங்கி வரும். சின்ன சட்டியாக இருந்தால் வெளியில் பொங்கி வெளியில் தட்டிடும். அதுக்காக கொஞ்சம் உயரமான சட்டி வச்சு காய்ச்சணும். அப்போ தான் உள்ளே இருக்கிறது வேகும். பொங்கி வந்தால் கூட உள்ளே இருக்கும். அப்படி வரும்போது லேசாக மேலே அந்த நுரையை அப்படி இப்படி கிண்டி விட்டிங்கன்னா அந்த பொங்குறது நின்றும். அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும். கிளறுனா மாவு கீழே இருக்கிற உருண்டையை கழட்டக்கூடாது. மேலே உள்ள அந்த நுரை இருக்குல்ல, அந்த நுரையை மட்டும் கிளறி கிளறி விட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த பொங்குறது கொஞ்சம் அடங்கி வரும். மேலே இருக்கிற நுரையை அதை பாருங்கள், இந்த நுரையை மட்டும் அப்படியே கீழே இருக்கிற மாவை கிண்டாமல் மேலே இருக்கிற நுரையை மட்டும் தண்ணியில் அப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நுரை நின்று அடங்கி பொங்கி வராது, அப்படி வேகும். இப்போ நம்ம உருண்டை அந்த கொலக்கட்டை போட்டு 10 நிமிஷம் ஆச்சு பாருங்கள். இப்போ நல்லா அந்த பாருங்கள், கட் பண்ணி பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மாவு பதம் இல்லை பாருங்கள், கட் பண்ணால் வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா மாவு, அந்த பிசைஞ்ச மாவுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல கரைச்ச மாவு, அந்த கரைச்ச மாவை இதில் சேர்த்துக்கிடுவோம். இது எதுக்காகனா திக்னஸ்க்காக, நல்லா திக்காக வர்றதுக்காக. தண்ணி சேர்க்குற அளவு இப்போயே சேர்த்துங்க. என்ன தண்ணி வேணுமோ நமக்கு தேக்க வேண்டிய தண்ணியை சேர்த்துக்குங்க. இதுக்கு அளவு தண்ணிலாம் கிடையாது. பாருங்கள், இந்த பாத்திரத்தை மாவு கரைச்ச தண்ணியில் உள்ள பாத்திரத்தையும் கழுவி இந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக கிளறி விடுங்க. மாவு ஊற்றினோன்னா இப்போ கெட்டியாகும். காய்ச்சி வச்ச பார்த்தீங்களா வெள்ளை பாகு, அதை இதில் வடிகட்டியில் வடித்து ஊற்றிடுவோம். ஏன்னா கீழே மண்ணு கிண்ணு இருக்கும், அதுக்காக வடிகட்டி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு பொறுமையாக அப்படியே கிண்டி விடுங்க. முதல்ல ஜவ்வரிசி போட்டு 10 நிமிஷம் வேக விட்டோம். ஜவ்வரிசிக்கு அப்புறம் அந்த ஜவ்வரிசி வெந்த உடனே இந்த உருட்டின கொலக்கட்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டோம். இப்போ வெந்துருச்சு. வெள்ளைப்பாகு ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்துக்கிறோம். ரொம்ப இல்லை, சும்மா கொஞ்சம் அந்த ஒரு சிட்டிகை கொஞ்சம் அது ஒரு நல்ல ஒரு வாடையை குடிக்கும், ஒரு செரிமான தன்மையை கொடுக்கும். அதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நம்ம ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பவுடர் பண்ண பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், ஏலக்காவும் சர்க்கரை, ஏலக்காய் நொணுங்காதுங்கிறதுக்காக ஏலக்காவும் நம்ம சர்க்கரை சீனி இருக்குல்ல, அந்த சீனியும் போட்டு மிக்சியில் அடித்து வச்ச பொடி ஒரு சிட்டிகை அது கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நல்லா வாசனை நல்லாயிருக்கும். சுக்கு பொடியும் சேர்த்துருக்கோம், ஏலக்காவும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி அரைச்ச அந்த பொடியும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி, அதை லாஸ்ட்டாக தீயை ஆஃப் பண்ணிடுறேன். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை மேலாக்கில் அப்படி போட்டுருவோம். அதுலேயே நம்ம வறுத்த பார்த்தீங்களா அந்த நெய், அதையும் இதில் அப்படி சேர்த்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அலங்காரத்துக்காக வச்சுருக்கேன், நம்ம வீடியோவில் காட்டுறதுக்கு கொஞ்சம் அலங்காரத்துக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மீதி அதில் போட்டோம். இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம். தீ ஆஃப் பண்ணிட்டேன், அப்படியே மூடி வச்சுருவோம் 5 நிமிஷம். ஒரு அருமையான ரொம்ப சுவையான பால் பாயாசம், அதாவது பால் கொழுக்கட்டை பாயாசம், சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இது சர்க்கரை போடல, மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க, அதாவது பாகு வெல்லம் சேர்த்துருக்கோம். எந்த வித கெடுதலும் கிடையாது. அதில் ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சுக்கு பொடி சேர்த்துருக்கோம். எல்லாம் ஒரு அருமையான ஒரு வாசனையில் அருமையாக இருக்கும். இதில் மேற்கொண்டு சேர்க்குறவங்க தேங்காய் துருவல் இல்லை, தேங்காய் துருவல் இல்லை கொப்பரை தேங்காவை துருவி நீங்கள் மேலே தூவிக்கிறவங்க, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு அந்த கொப்பரை தேங்காயெலாம் வாயில் கடிப்படும். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் துருவல் போட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.